இப்போ ஒரு ஒன் ஹவர் முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பேர் இறந்துட்டாங்க கள்ளக்குறிச்சியில் இன்னும் நாற்பது பேர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு நியூஸ் வரும் நாற்பது ஐம்பது பேர் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல ஹாஸ்பிட்டலில் முப்பத்தி மூணு குடும்பமும் உட்காந்து அழுதுகிட்ருக்காங்க ஒரு பக்கத்தில் ஆனால் நம்ம தமிழ்நாடு நம்ம தான் நம்பர் ஒன்னாச்சே அதாவது எந்த ஊருக்கு இல்லாத பெருமை நம்மள நம்பரே நம்பர் ஒன் டிக்ளேர் பண்ணிப்போம் தமிழ்நாடு நம்பர் ஒன் தமிழக முதலமைச்சர் நம்பர் ஒன் தமிழக ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் நம்பர் ஒன் எல்லாமே நம்ம தான் நம்பர் ஒன் மற்றவங்கலாம் சும்மா லூஸ் உணவு வேஸ்ட் எல்லோரும் மற்ற ஸ்டேட் காரில் உணவகமும் தெரியாத அவனுக்கு இல்லை இப்போ இதில் சொல்லுவோமா கள்ளச்சாராயம் காசுறத்தில் நம்ம தான் நம்பர் ஒன் கள்ளச்சாராய சாவுகளில் நம்ம தான் நம்பர் ஒன் அது ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறோம்ல அதுலேயும் நம்ம தான் நம்பர் ஒன் இப்படி வச்சுக்கோமா எல்லாம் நம்பர் ஒன்னு எங்கே போன வருஷம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் இறந்துட்டாங்க இதே கலாச்சாராயம் குடிச்சு எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சு அதுக்கு உடனே என்ன பண்ணீங்க சிபிசிஐடி என்ன சிபிசிஐடி போட்டு என்ன பண்ணீங்கன்னு தெரியல என்ன பண்ணுவாங்க சிபிசிஐடி பாவம் அவங்க போலீஸ் போலீஸுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கிடையாது என்னுடைய குற்றச்சாட்டு இந்த கள்ளாச்சாராயம் காசுறது இந்த மாதிரியான ட்ரக் டீலிங்கு ட்ரக்ஸு இது எல்லாமே ரூலிங் கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் இல்லாமல் இதை பண்ணவே முடியாது யாராலையும் பண்ண முடியாது இதை ஸோ அதனால் ரூலிங் கவர்மெண்ட்டுக்கு யாரோ ஒருத்தர் ஃபேவரபுளாக வந்து அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் வந்து இது மாதிரிலாம் நடக்கும் நடக்கும் எல்லா இடத்துலையுமே இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட்னு கிடையாது அப்போ போலீஸ் என்ன பண்ணுவோம் போலீஸ் ஃப்ரீ ஹேண்டில் கொடுத்து அவங்க போய் அரெஸ்ட் பண்ண முடியுமா அவங்க என்கொயரி பண்ண முடியுமா சரி போன வருஷம் சிபிசிஐடி போட்டிங்களே அது என்ன ஆச்சு யார் மேலே ஆக்ஷன் எடுத்தீங்க போன வருஷம் இதே மாதிரி குடித்து சத்து போனாங்க உயிரிழந்தாங்க அவங்களுக்கு ரெண்டு கோடி தொண்ணூறு லட்சம் கொடுத்தீங்க எந்த ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் அந்த காசை வந்து பிடிச்சிருக்கீங்க இப்போ ரிகவரி பண்ணியிருக்கீங்க மக்களுடைய காசு தானே மக்கள் வரி கட்டின காசு தானே மக்கள் வரி கட்டுனது வந்து உங்களுக்கு வந்து கள்ளச்சாராயத்துக்கு சப்போர்ட் பண்ணியா கட்டினீங்க சரி ஓகே கஷ்டப்படுற குடும்பம் அந்த சைடில் வந்து உயிரிழப்பு ஆயிடுச்சு அவங்களும் இங்கே சப்போர்ட் பண்ணுனி பண்ணீங்க அது எங்கேருந்து ரிக்கவரி பண்ணிருக்கீங்களா எங்கேயாவது அதையும் விட்டுடுவோம் அதுலேருந்து ஏதோ பாடம் கற்றுக்கிட்டிங்களா கிடையாது திருப்பி இந்த வருஷம் நடக்குது அலட்சியம் ஏன்னா தமிழக மக்கள் நாற்பது நாற்பது நமக்கே கொடுத்துட்டாங்க நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் யாரும் நம்ம கேட்க முடியாது கேட்டால் பொய்கேசை போடுவோம் தட்டன் பண்ணுவோம் பயம் படுத்துவோம் என்ன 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 வேணாலும் பண்ணுவோம் நம்மளை கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்ற திமுரு நான் உறுதியாக சொல்றேன் சிபிசிஐடியோ போலீஸோ இந்த கேஸில் செய்யறதுக்கு ஒன்றும் கிடையாது இது சிபிஐ என்கொயரி தேவை ஏன்னா அறுபது அறுபத்தஞ்சு பேர் இறந்துட்டாங்க இன்னும் நாற்பது பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க இந்த ரெண்டு வருஷத்தில் அறுபது பேர்கிட்ட இறந்துட்டாங்க இது சிபிஐ என்கொயரி உறுதியாக தேவை ஏன்னா அரசியல் கட்சிக்கு சம்பந்தப்பட்ட மனிதர்கள் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்றது எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு காமன் குற்றச்சாட்டு அதனால் போலீஸ்னால் இதில் வந்து ஒரு தெளிவான ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியுமான்றது எனக்கு தெரியல ஏன்னா அந்த நேரத்துக்கு ஒரு நாலு பேர் அரெஸ்ட் பண்ணி நீங்கள் உள்ளே போடுவீங்க இது இந்த ட்ராமாலாம் நமக்கு நல்லா தெரியும் இந்த ட்ராமாலாம் எனக்கு நம்ம நல்லா தெரியும் நாலு பேர் அரெஸ்ட் பண்ணி எவனோ ஒருத்தர் வருவான் நான் தான் பண்ணேன்னு சொல்லுவான் தூக்கி உள்ள போயும் இதுக்கு சிபிஐ என்கொயரி வரணும் இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும் இதை விடக்கூடாது ஸோ தமிழக மக்கள் அனைவரும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி தமிழக அரசாங்கத்துக்கு நீங்கள் உங்கள் அரசாங்கம் இது பொறுப்பேற்றுக்கிட்டு நீங்கள் பதவி விலகணும் அந்த அமைச்சர்கள் பதவி விலகணும் பொன்மூடி அவர்களும் இரண்டு பேருமே இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த அந்த டிஸ்ட்ரிக்டினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் அவங்க இதை வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு பதவி விலகணும் அறுபது உயிர் போனப்புறமா அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீங்கள் அந்த பதவியில் உட்காந்துட்டுருக்கணுன்ற யூ ஷுட் ரிசைன் அண்ட் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் யூ ஷுட் பி லிட்டில் ஆக்டிவ் சார் கொஞ்சம் ஆக்டிவாக இருங்க கூட இருக்கிறவங்க சொல்கிறத நம்பியே பண்ணாதீங்க நீங்கள் டைரக்டாக களத்தில் இறங்கி வேலையை பாருங்கள் எனி விச் வே சிபிஐ என்கொயரி இஸ் மஸ்ட் ஃபார் திஸ் கேஸ் அண்ட் உயி ஸ்ட்ராங்லி என்னுடைய சைட்லேருந்து என்னுடைய சைடில் இருந்து சிபிஐ என்கொயரி வேணும் என்பது தான் என்னுடைய பணிவான ஒரு